அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி காரணமாக சூறாவளி போல் சிதைந்திருந்த வாழ்க்கையில் குரு பெயர்ச்சியால் சக்கை போடு போடும் நேரமாக ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக குரு பகவான் அஷ்டமத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் ராசிக்கு அவ்வளவு மிகவும் சகாயமானவராக இல்லாத குரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சனி 5இல் இருக்கிறாருங்க. ராகு ருணரோக சத்திரஸ்தானமாகிய 6இல் வலுவாக சஞ்சரிக்கிறார். அதைவிட கேது விரயத்தில் இருக்கிறாருங்க. மற்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கும் போது குரு பகவான் அஷ்டமத்திற்கு சென்றாலும் பாதிப்பு இல்லை. ஏனென்றால் முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருக்கிறாருங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சகாயாதிபதியாகவும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு அஷ்டமஸ்தானத்தில் சென்று மறைவதால் பெரிய அளவிற்கு சிரமமில்லை. ஆனால் அவர் வக்ரகதியில் திரும்பும் போது நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் ரெட்டிப்பு மடங்காக அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் அவருடைய சுப பார்வை காரணமாக சக்கை போடு போடும் நேரமாக நிச்சயமாக அமைவதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் குரு பகவான் அஷ்டம தோஷங்களை நீக்குவதோடு மட்டுமல்லாது சப்தமஸ்த பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க, 5ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. இப்படி குருவின் சுப பார்வை 2, 4, 12 ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. குடும்பஸ்தானம், தனஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம், விரயஸ்தானம் போன்றவை வலுவாக மாறுவதால் பல செலவுகள் கட்டுக்குள் வந்து நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாகிறது. சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பெயர்ச்சி காரணமாக ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் சக்கை போடு போடும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் எந்தெந்த விஷயங்களில் மிகவும் நிறைவாக உள்ளன என்று பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியிலிருந்து பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் நிச்சயமாக சக்கை போடு போடும் நேரமாக அவருடைய சஞ்சார அமைப்போ அல்லது சுப பார்வையோ நிறைந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியையும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக நவ கிரகங்களிலே வலிமை பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் அது பகை கிரகத்தின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்தாலும் நல்ல பலன் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் அவரை நட்பு கிரகமாக அல்லாது சகம கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் என்பது நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் முக்கியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். உதாரணமாக ஒரு இரண்டு குழந்தைகள் ஒரே மாதிரியான குணங்களை கொண்ட குழந்தைகள் ஒரு பள்ளியில் படித்து வருகின்றன. தங்களுடைய பள்ளி படிப்பை முடித்ததற்கு பிறகு உயர்கல்வியில் இருவரும் தாங்கள் விரும்பிய பாடப்பிரிவினை ஒன்றாக சேர்ந்து படிக்கின்றனர். இருவருடைய அறிவாற்றலும் சற்று சமபலம் பெற்றதாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகளில் சின்ன சின்ன மாற்றம் இருக்கலாம். ஏனென்றால் ஒருவர் மிக வேகமாகவும் துடிப்பாகவும் பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர், மற்றொருவர் நிதானமாக பொறுமையாக செய்யக்கூடியவர். ஆனால் இருவருடைய திறமையும் சமமாக உள்ள ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இரண்டு நபர்களும் தங்களுடைய கல்லூரி படிப்பையும் முடித்து உயர்கல்வியையும் முடித்து வேலை வாய்ப்பிற்காக செல்கின்றனர். வேலை வாய்ப்பிற்காக செல்லும் போது இருவரும் ஒரே நிறுவனத்தில் விண்ணப்பிக்கின்றனர். அந்த விண்ணப்ப பூர்த்தி செய்யப்பட்டு தேர்வு நாளானது ஒரே நாளில் வருகிறது. இருவருடைய மதிப்பெண்ணும் ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரே மதிப்பெண்ணாக அமைகிறது. சமபலம் பொருந்தியதால் இருவரும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகின்றனர். மிகவும் வேகமாக பேசக்கூடிய ஆற்றல் பொருந்திய அந்த நபர் தன்னுடைய எடுத்துக்காட்டுதல் பிரசன்டேஷன் ஸ்கில்ல மிகவும் வலுவாக வெளிப்படுத்துகிறாருங்க. அப்போது அவருக்கு அந்த வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. மற்றொரு நபருக்கு இந்த வேலை வாய்ப்பானது நிராகரிக்கப்படுகிறதுங்க. இதனால் மனமுடைந்து போகக்கூடிய அந்த நபருடைய வாழ்வில் சூறாவளி போல் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் பலவற்றை சந்திக்கிறார். எனவே மனம் உடைந்து துவண்டு போகக்கூடிய அந்த நபர் வேறு நிறுவனங்களிலும் வேறு வேறு துறை சார்ந்த பணிகளிலும் விண்ணப்பம் செய்கிறார். அங்கும் அவருடைய விண்ணப்பமானது நிராகரிக்கப்பட்டு தோல்வியை சந்திக்கிறாருங்க. இப்படி தொடர் தோல்வியை சந்தித்து வந்த அந்த நபர் மனம் உடைந்து துவண்டு போகவில்லை. என்றால் தன்னுடைய திறமை என்றாவது ஒரு நாளைக்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பை தேடித்தரும் என்று உணர்ந்த அந்த நபர் தன்னுடைய கல்வி அறிவை மேலும் மேலும் வளர்த்து கொள்கிறார். தன்னிடம் இல்லாத திறமைகளையும் வளர்த்து கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறாருங்க. இப்போது அரசு வேலைக்கான போட்டித் தேர்வானது அறிவிக்கப்படுகிறது. இந்த தேர்வில் இந்த நிறுவனத்தில் வேலையில் உள்ள சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபரும் விண்ணப்பிக்கிறார். வேலையே இல்லாமல் அந்த நிறுவனத்தால் நிராகரிக்கப்பட்ட நபரும் விண்ணப்பிக்கிறாருங்க. இருவரும் எதிர்கொள்ளக்கூடிய எழுத்து தேர்வை பூர்த்தி செய்கின்றனர். எழுத்து தேர்வின் முடிவானதும் அறிவிக்கப்படுகிறது. இந்த முடிவில் அதிக மதிப்பெண்ணுடன் அந்த வேலைக்கு நிராகரிக்கப்பட்ட நபர் வெற்றி பெறுகிறாருங்க. இதை பார்த்து நிறுவனத்தில் வேலை கிடைத்தது என்ற மகிழ்ச்சியில் இணைந்த அந்த நண்பர் கூட சற்று வருத்தம் கொள்கிறார். ஏனென்றால் அவருக்கு அந்த வேலை அந்த சமயத்தில் கிடைத்ததால் அவரால் இந்த போட்டித் தேர்வில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாமல் போயிற்று. ஏனென்றால் பல பணி சுமைகள் அவரை முழுமையாக இந்த போட்டித் தேர்வுக்கு தயார் செய்வதற்குரிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இதன் காரணமாக அவருடைய திறமை அங்கு வெளிக்கொணர முடியாமல் போயிற்று. ஆனால் இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் தன்னுடைய முழு திறமையும் வெளிப்படுத்தியதால் அந்த அரசு வேலைக்கு நிரந்தர அரசு வேலையில் இணையக்கூடிய தகுதியை பெற்று அந்த வேலை வாய்ப்பையும் பெற்று நிரந்தர வருமானத்தை பெறுகிறாருங்க. ஆனால் தனியார் துறையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்த அந்த நபருக்கோ எப்போது வேண்டுமானாலும் சிக்கல்கள் வரலாம். தற்போதைக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட கொரோனா காலகட்டம் போன்று ஏதாவது சிக்கல்கள் வரும்போது சம்பளம் இல்லாமலோ அல்லது பாதியாகவோ குறைவதற்கான வாய்ப்பு உருவாகிவிடும். ஆனால் நிரந்தர அரசு வேலை வாய்ப்பை பெற்ற அந்த நபருக்கு அது போன்ற சிரமம் எதுவுமே இல்லைங்க. இது போன்றுதான் மனித வாழ்வில் பல்வேறு வகையில சூறாவளி போல் உங்களுடைய வாழ்க்கையை சிதறடிக்கக்கூடிய வகையில் பல சிரமங்கள் வரும் என்பது யதார்த்தமான உண்மைதான். பல தோல்விகளை கண்ட அந்த நபர் தன்னுடைய திறமையும் படிப்பின் மீதும் முழுமையாக நம்பிக்கை வைத்து தனக்கு அது எப்படியாவது மிகப்பெரிய வழியை காட்டும் என்ற முழு மனதுடன் போட்டித் தேர்வுக்கு தயார் செய்து அதிக மதிப்பெண்ணுடன் வெற்றி பெற்று அந்த போட்டித் தேர்வில் அரசு வேலையையும் பெறுகிறாருங்க. அவருக்கு சக்கை போடு போடும் நேரமாக மாறுகிறது. அதே போன்றுதான் குரு மிக வலுவாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தை சக்கை போடு போடும் நேரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பை அவருடைய சஞ்சார அமைப்பும் சுப பார்வையும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டாலே போதும், மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவான் தனது பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக இருப்பதால் அவருடைய சஞ்சார அமைப்பை எண்ணியோ அல்லது சூழ்நிலைகளை எண்ணியோ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவரின் பார்வையில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் மிகவும் வலுவாக குரு பகவான் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். எனவேதான் வானியலின் அரசனாகவும் கிரகங்களின் தலைவனாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மற்ற கிரக பயிற்சியை விட மிக உன்னிப்பாக குரு பயிற்சியானது பார்க்கப்படுகிறது. குருவின் அமைப்பு எப்படி உள்ளதோ அதை வைத்து நம்மளுடைய வாழ்க்கை நிலையை நிர்ணயித்துக் கொள்ள முடியும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்குள் நுழைந்திருப்பதால் சூறாவளி போல் சிதைந்திருந்த வாழ்க்கை அனைத்தையும் சரி செய்வதோடு சக்கை போடு போடும் நேரமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் தொடர் தோல்வியாக இருந்தாலும் வெற்றி கிட்டும் வரை முயற்சி செய்தால் நிச்சயமாக இந்த வெற்றி நிரந்தர வெற்றியாக மாறும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்பதை குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் அஷ்டமத்திற்கு சென்றாலும் நிச்சயமாக பெரிய அளவில் சிரமங்கள் ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிக்கல்கள் ஏற்படாது. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குடும்ப ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் நிச்சயமாக ஏற்படும். ஆனால் அவை உடனடியாக தீர்வு காணக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கிடையே அன்பும் பாசமும் நிச்சயமாக அதிகரிக்கும். திருமண முயற்சியில் ஏற்பட்டு வந்த தடைகள் வெகுவளவில் குறைகிறதுங்க. உங்களுடைய திருமணம் சார்ந்த சுப நிகழ்வுகள் சார்ந்த முயற்சியில மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்கும். எதை செய்தாலும் மிக பிரம்மாண்டமாக செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி மிக வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறது. புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்குங்க. அஷ்டமத்திற்கு சென்று மறைந்தாலும் நிச்சயமாக குரு புத்திர பாக்கியம் கிடைப்பதை தடை பண்ண மாட்டார். எனவே இந்த தருணத்தில் குழந்தை பாக்கியமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகள் சனியின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. அது மட்டுமல்லாது ராகுவும் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே குரு அஷ்டமத்தில் மறையக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக மற்ற அலுவலக சார்ந்த பணிகள் கடுமையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. வேலை பளு என்பது அதிகரிக்கும். ஆனால் பல்வேறு விதமான சிக்கல்கள், சிரமங்கள் உத்தியோக ரீதியான பணிகளிலிருந்து விலகுகிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய சலுகைகள் நிச்சயமாக கிட்டும். அந்நிய நாட்டில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. என்றால் குரு அஷ்டமத்தில் மறைந்திருப்பதால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று பணியாற்றுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகள் அபிவிருத்தியாகும். திட்டமிட்டபடி தொழில்துறை, வியாபாரத்துறை பணிகளை லாபகரமாக சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு. அரசாங்க சலுகைகள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மிக சிறப்பாக கிடைக்கும். புதிய விற்பனை நிலையங்கள் துறப்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. தசாபத்திகள் வலுவாக சுபபலம் பெற்றிருப்பின் இந்த தருணத்தில் தொழில்துறையில் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு உச்ச வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தைரியமாக பல பணிகளை மேற்கொள்ளலாம். வெற்றி நிறைந்தவையாக நிச்சயமாக அமையும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி பெரும்பாலும் சாதகமாகவே சஞ்சரிக்கிறார். எனவே வாய்ப்புகள் கிடைப்பதில் எந்த விதமான தடையும் ஏற்படாது. உங்களுடைய தயாரிப்பிற்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் தினந்தோறும் கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த பணிகள் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரனும் குருவும் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் குரு அஷ்டமத்தில் மறைந்திருப்பதால் அரசியல் சார்ந்த பணிகளில் சில மறைமுகமான சூழ்ச்சிகள் இருந்தாலும் கூட அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு உங்களுக்கு சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. மன உறுதி என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் வெற்றிகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வமின்மை ஏற்பட்டாலும் அதை சரி செய்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி சார்ந்த சூழல் இனிமையாக அமையும். விருச்சக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் மிக வலுவாக இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். ஆனால் அதிக நேரம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இருப்பினும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. துலாம் ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு அஷ்டமத்திற்கு சென்று மறைந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் துலாம் ராசிக்கார பெண்மணிகள் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதம் வரை வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் அப்படியே நடைபெறும்.